இதையே கடந்த கால அரசாங்கத்துல வந்து எதிர்த்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இல்லையா? நீங்க எப்படி அனுமதி கொடுத்திருக்கீங்களே, இது இலங்கையினுடைய சுகாதாரத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமைய போகுது, பாதுகாப்பு துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமைய போகுது அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
කිරි පැණි රසයි නේද? දැන් නෑ. පැණි තියෙනවා බෑග් එකේ. කිරි පැණි නෙවෙයි ටාණ්ඩ කිරි පැණි හම්බේ කන්න. අපි දැන් කාදිනල්තුමාගෙන් අහන්න ඕන ඔබතුමාලා කෑකෝ ගහනවා කාදිනල් උනේ කරුණාකරලා ඔයගොල්ලන්ම කියන්නකෝ මේ පාස්කු විහාරේ ගැහුවේ කවුද කියලා.
ரெண்டு தயிர் சட்டி, தயிர் சட்டிக்கு வந்து இந்த பானியெல்லாம் ஊத்தி சாப்பிடுவாங்க இல்லையா தயிர், அது இதெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு ஜனாதிபதி.
ඒ හාල් ඇටවලට මුත්තුනගර් මිනිස්සු කට්ට කාලා අතේ කරගට එනකල් කඹුරලා වපුරපු වී ඇටත් ඒකට අයිති. හැබැයි අවුරුදු පනහකට පස්සේ මුත්තුනගර් වල මිනිස්සුන්ට කියනවා දැන් ඉඩම් ටික අපිට ඕන යන්න කියලා.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இலங்கையினுடைய முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய அவர்கள், அதாவது பதில் போலீஸ் மா அதிபராக அவர் இருந்தார். இன்னைக்கு அவருடைய பதவியேற்பு நிகழ்வுகள் வந்து ஓரளவு பிரம்மாண்டமாக தான் நடைபெற்றிருந்தது. பல விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. அது அப்படியே இருக்கிற பட்சத்தில் இப்போ இந்த கஞ்சாவை வந்து பயிரிடுவதற்காக சட்டபூர்வமாக அரசாங்கம் ஒரு அனுமதியை வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? இது தொடர்பாக நம்ம நேற்று வந்து பேசியிருந்தோம். உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ இந்த கஞ்சா தொடர்பாக, பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை தொடர்பாக சில நேரங்களில் பேசும்போது அந்த வீடியோ வந்து மக்கள்கிட்ட போய் சேருதில்ல, ரீச் ஆகுதில்ல. ரீச் ஆகுறது வந்து ரீச் ஆகுது வந்து ரொம்ப குறைவு. அதுக்கப்புறம் அது ரிவ்யூ கேட்குது, பல விஷயங்கள் வந்து கேட்கக்கூடியதாக இருக்கு. நேற்று மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசும்போது அந்த வீடியோ வந்து பெண்டிங்ல இருக்கு. அந்த வீடியோ மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அவ்வளோ ஈஸியாக யூடியூப் சில சில வீடியோக்களை வந்து காமிக்காது, மக்கள்கிட்ட வந்து ரீச் பண்ண வைக்காத அளவுக்கு இப்போ இருக்கு. கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் நிறைய இருக்குது, யூடியூபினுடைய சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்களை பேசினாலும் அது போய் சேருதில்லை அப்படிங்கிறதையும் நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறோம். அண்ட் இப்போ இந்த விஷயம் இருக்கு இல்லையா, சட்டபூர்வமாக இலங்கை வந்து அனுமதி கொடுத்திருக்கிறதுக்கு எதிராக இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக சர்ச்சைகள் வந்து எழும்பிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா alcohol and drug information centre அடிக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அடிக்கினுடைய பணிப்பாளர், அதாவது நிர்வாக இயக்குனர் வந்து இதை வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க என்னன்னா, இதை வந்து முன்பாக இதுதானே முதல் தடவை அனுமதி கொடுத்துருக்காங்க இலங்கையில, மீரிகமையில அறுபத்தி நாலு ஏக்கரை வந்து அதுக்குன்னு ஒதுக்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஏற்றுமதி செய்யறதுக்காக இப்படி ஒரு ஆப்ஷனை வந்து இலங்கை அரசு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னா, இதையே கடந்த கால அரசாங்கத்துல வந்து எதிர்த்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இல்லையா அப்படிங்கிறது தான். அப்போ அதுல அவங்க சொன்ன என்னன்னா, அண்மை காலத்துல இதுக்கு முன்பாக வந்து இலங்கை மருத்துவ சங்கம், மனநல மருத்துவர்கள் கல்லூரி, சமூக மருத்துவர் கல்லூரி மற்றும் பொதுமக்களினுடைய கடுமையான விமர்சனங்களுக்கு அமைய தான் இதை வந்து எதிர்த்து எதிர்த்து வந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க இப்படி அனுமதி கொடுத்திருக்கீங்களே, இது இலங்கையினுடைய சுகாதாரத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமைய போகுது, பாதுகாப்பு துறைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக அமைய போகுது அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது நாட்டுக்கு வருமானத்தை வர வைக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு. நேத்து நீங்க கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி அஞ்சு கமெண்ட்ஸ் மாதிரி வந்திருந்தது. நான் இன்னும் ஒழுங்கா போய் பார்க்கல, வந்துட்டே இருந்தது. அதுல போட்டிருந்தீங்க, இதை நீங்க ஊக்குவிக்கிறதுக்கு பதிலாக நீங்க வந்து கருவா, ஏலம் இதெல்லாம், அதாவது தேயிலை துறையை வந்து நீங்க வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா கொண்டு போயிருப்பது கூட பரவாயில்ல, இதை ஏன் வந்து கொண்டு போறீங்க அப்படின்னு. இந்த அடிக்கினுடைய பணிப்பாளர் நிர்வாக இயக்குனர் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க என்னன்னா, இப்ப நீங்க இது மூலமா லாபம் ஈட்டலாம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கீங்க. சர்வதேச கஞ்சா சந்தையில அதுக்கு ஒன்றும் பெரிய மிகப்பெரிய வேல்யூ வந்து கிடையாதுங்க. அதாவது சர்வதேச கஞ்சா சந்தை உண்மையான வளர்ச்சியை காட்டவில்லை அப்படின்னும், அதிகப்படியான விநியோகம் மற்றும் குறைந்த லாப வாய்ப்பு தான் அதுல இருக்கு. அப்ப அதுல போய் நீங்க ஏன் வந்து இது பண்ணணும்னு சொல்றீங்க? அதாவது சுகாதார அமைச்சர் அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொன்னது, இதை வந்து இங்க பாவிக்கிறது கிடையாது, மருந்துக்காக ஆராய்ச்சிக்காகத்தான். ஏங்க மருந்துக்காக ஆராய்ச்சிக்காகத்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க நீங்க நம்புறீங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப இது முழு பேரும் பாருங்க, இனி அந்த மீரிகம ஏரியா போய் சுத்தி தான் நிற்பான், ஏன்னா அங்கதானே சரக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை பாதுகாத்து வைக்க வேண்டிய அம்சங்கள் நிறைய இருக்கு. நான் நேற்று சில விஷயங்களை நான் ஏன் சிரிச்சு சிரிச்சு சொன்னேன் அப்படின்னா, அந்த செய்தியை பார்க்கும் பொழுது என்னடா இப்படி ஒரு நிலைமை அப்படிங்கிற சிஸ்டம் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்போ ஒவ்வொரு ஒரு விஷயங்களாக வந்து குடிக்கலாம், மது குடிக்கலாம், பெண்கள் மது குடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த மாதிரியான ஒரு விஷயம். இப்போ ஒவ்வொன்று ஒன்றா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து நுழைக்கும் போது இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏத்துற மாதிரி அந்த தெரியாது, அது அதுக்கும் வலிக்காது நமக்கும் வலிக்காத மாதிரி இருக்கும். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அந்த தவளை இருக்குல்ல, இந்த தவளையை சொல்லுவாங்களாம், அந்த சட்டிக்குள்ளேயே போட்டுட்டு இந்த நெருப்பை நம்ம கீழே மூட்டினோம் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு அந்த மெதுவா சூடேறுற வரைக்கும், ஓரளவு சூடேறுற வரைக்கும் அதுக்கு தெரியாதாமா, தண்ணி சூடாயிட்டு இருக்குன்னு தெரியாதாமா. அதுக்கப்புறம் லாஸ்டா தண்ணி கொதிக்க கிட்ட தான் தவளைக்கு தெரியுமா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு அப்படின்னு. அது மாதிரி தான் இப்போ இதுல என்ன விஷயம்னா, அந்த ப்ராஸ்டிடியூஷன் சம்பந்தமாக விபச்சார தொழிலை நாங்க அதே ஒரு தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்க சட்டபூர்வமாக்கோம் அப்படின்ட்டு. இப்போ நீங்க பாருங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு சுற்றுலா பயணிகள் நம்ம நாட்டுக்கு வருகை தர்றாங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வெளிநாட்டு கலாச்சாரங்கள் நம்ம நாட்டுக்குள்ள வருகுதோ, அந்த அளவுக்கு பாரதூரமான விஷயங்களும் நம்ம நாட்டுல வந்து அமையும் அப்படின்றதுதான். இதுல கீழே இன்னொரு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏங்க இது இப்பதாங்க அவங்க வெளியே சொல்றாங்க, இதுக்கு முன்பாக வந்து அவங்களே தான் பண்ணிட்டு இருந்தாங்க, இதை இது இப்ப வெளியே சொல்லிட்டு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மை என்ன எனக்கு தெரியல, நீங்க தான் சில கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தீங்க. இல்ல நேத்து இன்னொரு விஷயம் நடந்தது, செய்திகள்லாம் போட்டு முடிய ஷார்ட் வீடியோல போட்டிருந்தேன். பொரல்லையில இந்த இது இருக்கு இல்லையா, மின் கம்பம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல ஒருத்தர் வேற ஏறி உட்கார்ந்துக்கிட்டு சர்க்கஸ் காட்டிட்டு இருந்தாரு. அவருக்கு என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னு தெரியல. அவர் ஏறி உட்காந்துட்டு கையில ரெண்டு தண்ணி போத்தல் வேற, அவருக்கு தாகம் அடிக்குன்னு சொல்லிட்டு தண்ணி போத்தலோட உட்காந்துட்டு இங்க அந்த பக்கம் லைட்டுக்கு மேல படுக்கிறதும் இந்த பக்கம் தாவுறதுமா இருந்துச்சு. சும்மா சரி தப்பி தவறி அந்த ஆளு கீழே விழுந்துச்சு அப்படின்னா பொரல ஜங்ஷன்ல மண்டையெல்லாம் அப்படியே நொறுங்கி போயிருக்கும். மண்டையில மசாலா எதுவுமே இருக்காது, அந்த அளவுக்கு நொறுங்கி போற அளவுக்கு நேத்து ஆகியிருக்கும். போலீஸார் வந்து பார்த்தாங்க, இறங்குப்பா அட இறங்குப்பா, ஏன்பா எங்களையும் பத பதைக்க வச்சுட்டு இருக்க, அப்படியே விட்டுருக்கணும். அவன் இறங்குப்பான்னு அவன் இறங்க மாட்டேங்கிறான். அவன் வேற தொங்கிட்டு அந்த பக்கத்துல என் காலை வச்சுட்டு இந்த பக்கத்துல என் காலை வச்சுட்டு படுத்துட்டு இருக்காப்புல லைட்டுக்கு மேல. சும்மாவாச்சும் கரண்ட் கனெக்ஷன் ஏதாச்சும் லீக் ஆயிடுச்சுன்னா உடல் செதறி துண்டா போயிருங்க. அதுக்கப்புறம் போலீஸ் யார் என்ன பண்ணாங்கன்னா, அந்த சில நேரம் பாஞ்சா கூட கீழே விழுந்தா வலிக்காதுல்ல, அந்த மெத்த மாதிரி அந்த மாதிரி சிஸ்டம் எல்லாம் கொண்டு வந்து வச்சு அந்த ஒரு மனுஷனுக்காக அவ்வளோ உயரத்துல இருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப கிரேன் எடுத்துட்டு வந்து அவன் கிரேனை கொண்டு போகும்போது அவன் ஓட பாக்குறான். அங்க இருந்து கிரேனை எடுத்துட்டு வந்து ஒரு மாதிரி இறக்கி எடுத்து ஆளுக்கு அடி விழுந்துச்சோ என்னமோ கொண்டு போய் விட்டாங்களோ என்னன்னு தெரியல. செம்மையா அடி விழுந்திருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். உள்ள முழு முழு போலீசாரினுடைய வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து ஒன்றை பாதுகாக்கிறதுக்காக உனக்கு நோகாம உன்னை வந்து இறக்கி விட்டதே பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருந்து இது இப்படி போயிட்டு இருக்கு நம்ம நாட்டுல. ஒன்று ஒன்றா அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இதே விஷயத்த இப்ப இந்த கஞ்சா matter back to the point திரும்ப வருவோம். இதே விஷயத்துக்கு வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் கடும் கண்டனங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இந்த நாட்டுல விவசாய பிரச்சனை, விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கு. காணி ஈடு வச்சு அடமானம் வச்சு விவசாயம் செஞ்சு அதுக்கு உரம் பசலை அப்படி இப்படின்னு லட்சக்கணக்காக செலவு பண்ணி அவங்களுடைய அந்த விளைச்சலுக்கு சரியான விலை வந்து கிடைக்கல, அவங்கள நீங்க கைவிட்டீங்க, ஆனா நீங்க இதுக்கு வந்து நீங்க ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு. அதுல அவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கிற காலத்துல கிட்டத்தட்ட இருநூறு கார்மெண்ட்ஸ், அதாவது ஆடை தொழிற்சாலைகளை வந்து முன்னெடுத்த போது, அந்த திட்டத்தை முன்னெடுத்த போது இவங்க இப்ப கவர்மெண்ட்ல உள்ளவங்க சொன்னாங்களாமா, பிரேமதாச வந்து வெள்ளக்காரங்களுக்கு உள்ளாட தைக்கிறாரு அப்படின்னு எல்லாம் விமர்சிச்சாங்க. இப்ப இவருங்க இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க அந்த மாதிரி ஒரு வேலையை தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா இதை உற்பத்தி செஞ்சு விற்கிற அளவுக்கு இவங்களுடைய கல்ச்சர் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் பிரேமதாச சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வந்து விமர்சிச்சிருக்கிற விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஏன் மத்தாக்கெல்லாம் சைலண்டா இருக்கீங்க? சரி, நல்ல விஷயம். இப்ப நான் ஒண்ணு கேட்கவா, இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுல நீங்க வந்து இது பண்ணாதீங்க, ஏனையவர்கள் வந்து சொல்லுங்களேன், அரசாங்கம் இப்படி ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க, அந்த தவறு தான், தயவு செஞ்சு இதை கொஞ்சம் யோசிங்க. தவறுன்னு நான் சொல்ல வரல, நான் சொல்றேன் இது இது தவறான விஷயம், இல்லைன்னா இதை இப்படி பண்ணலாம், இது நம்ம நாட்டுக்கு, நம்ம நாடு ஒரு ஒரு கலாச்சாரம் மிகுந்த ஒரு நாடு, கல்ச்சருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடு, அதை கூட நம்ம நாட்டுல இருந்து புடுங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நியூட் மாதிரி தான் நம்ம நாடு. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான நாட்டுல இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வரணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கலாம்ல, சும்மாவாச்சும் பேச்சுவார்த்தைக்கு கேட்கலாம்ல, அங்க ஏங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான். இது இப்படி இருக்கும் பட்சத்துல தான் இன்னைக்கு நம்ம சீலரத்ன தேரர் இருக்கார் இல்லையா, அவரு வந்து மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய வீட்டுக்கு முன்பாக ரெண்டு தயிர் சட்டி, தயிர் சட்டிக்கு வந்து இந்த பானியெல்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க இல்லையா தயிர், அது இதெல்லாம் எடுத்துட்டு இன்னைக்கு ஜனாதிபதியை மீட் பண்ண வந்திருக்காரு. வந்து ஜனாதிபதி மைத்ரி அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணிட்டு அவர் வந்திருக்காரு. மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இருக்கும் வரைக்கும் நல்லா தான் செஞ்சாரு. இப்போ வந்து நான் இப்போ கார்டினல் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் கிட்ட கேட்குறேன், மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை கிட்ட கேட்குறேன், இந்த நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு வருஷம் ஆயிட்டு இன்னும் இந்த ஈஸ்டர் அட்டாக்கை செஞ்சது யாருன்னு செய்யலையே, கண்டுபிடிக்கலையே, அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்களே அப்படிங்கிற மாதிரி அவரும் சில விஷயங்களை பேசியிருக்காரு இன்னைக்கு. அவர் இருந்தாப்புல அந்த மாதிரி அவர் கூட அசேல சம்பத் அவரும் நின்னாரு. அவரும் இவரும் போயிட்டு மைத்ரிபால சிறிசேன அவர்களை மீட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்த காணொலி வந்து அதிகமா இருந்தது. அவர் பேசினதுல ஒரு சின்ன கட் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
අධිගරු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමාගේ සුව දුක් බැලීම සඳහා ඉතින් එතුමාලා අතින් එතුමාලාගේ ඔක්කොම කපනවනේ. මේ රජයේ වත්මන් අයගේ ඔක්කොම කපනවා. කපලා කපලා කොහෙන් කපයිද දන්නේ නැහැ.
කිරිත් අරන් යන්නේ නේ. මොනවද අරන්?
ආ මං ඉතින් සූදු බාන්නේ කිරිනේ දෙන්නේ. කිරි හත්තියක් ගත්තා ඒගොල්ලන් දෙන්න. කිරි පැණි රසයි නේද? දැන් නම් පැණි තියෙනවා.
පැණි බෝතලේ කො? පැණි බෝතලේ නෑ දකින්න.
බෑග් එකේ. කිරි පැණි නෙමෙයි ටාන්ඩ කිරි පැණි හම්බේ කන්න. පාස්කු ප්‍රහාරයක් ගෙනාවා. පාස්කු ප්‍රහාරයෙන් මේතුමාට ගහන්නමයි පාස්කු ප්‍රහාරය ගෙනාවේ. අපි දැන් කාදිනීතුමාගෙන් අහන්න ඕන, ඔබතුමාලා කෑකෝ ගහනවා කාදිනී උනේ කරුණාකරලා ඔයගොල්ලන්ම කියන්නකෝ මේ පාස්කු ප්‍රහාරය ගැහුවේ කවුද කියලා. බොරුවට රාංගනධාරියෝ වෙන්න එපා. ඔබතුමාලා පැහැදිලි කිරීමක් කරන්න. මේ වින්දිතයන් ආරක්ෂා කරනවා කියලා අර පාස්කු ප්‍රහාරය මිය ගිය කට්ටියට පුදුම පුදුමාකාර විදියට ඒගොල්ලන්ගේ පරලොවින් සාන්තියක් ලබා ගන්න හම්බ වෙන්නේ නැහැ. ඊළඟට ඒගොල්ලන් වෙනුවෙන් ඩොලර් මිලියන ගණන් සමහර අය දීලා තියෙනවා. ඒගොල්ලන්ට බෙදා දෙන්න ඒවත් නෑ. ඊළඟට අපි දකිනවා මේ
அதோட அவர் வந்து இந்த நாமல் கருணாரத்ன இருக்கார் இல்லையா, விவசாய பிரதி அமைச்சர், அவரே சொல்லிருக்காரு அந்த குருநாகல் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு வடிவான எம்பி ஒன்று இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து கிண்டல் பண்ணி வச்சிருக்காரு சீலரத்ன தேரர் அவர்கள். இப்படி வந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது இந்த திருகோணமலை மாவட்டத்துல முத்துநகர் அப்படிங்கிற ஏரியா, இந்த முத்துநகர் ஏரியாவில் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ காலமாக பயறு, வெள்ளரிக்காய், அந்த வாட்டர் மெலன் இதெல்லாம் வந்து உற்பத்தி செஞ்சு அந்த ஏரியா அந்த ஏரியாவிலே வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய விவசாய நிலங்களை அந்த அரசாங்கம் வந்து தனியார் கம்பெனிகளுக்கு, அதாவது இந்த அனல் மின்சார நிலையம் அந்த அது இதெல்லாம் உருவாக்குறதுக்காக தனியாருக்கு இந்த இடத்த வந்து விற்க போறாங்க, அதாவது வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்து போயிருக்கு. ஜனாதிபதி செயலாளருக்கு இவங்க முன்கூட்டி அறிவிச்சிருக்காங்க. அது வந்து சரி வரல. அதுக்கப்புறம் இந்த முத்துநகர் ஏரியா விவசாயிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு ஜனாதிபதி செயலகம் இருக்கு இல்லையா, கோல்ஃபேஸ் முன்னாடி அரகலை எல்லாம் வந்துச்சு, அந்த ஏரியாவுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தை வந்து தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வசந்த முதலிகே இருக்கார் இல்லையா, அதாவது மக்கள் போராட்ட கூட்டமைப்பின் தேசிய செயற்குழு உறுப்பினர், இந்த அரகலை டைம்ல எல்லாம் ரொம்ப பேசப்பட்டவர் தான் அந்த வசந்த முதலிகே அவர்கள்.
அவரெல்லாம் சேர்ந்து அவர்கிட்ட சொல்லி அவர் அதுக்கப்புறம் ஒருத்தரை மீட் பண்ணி ஜனாதிபதி செயலகத்துக்குள்ள போய் மீட் பண்ணி முப்பதாம் தேதிக்கு முத நீங்க இந்த காணி பிரச்சனைக்கு ஒரு முடிவு தரணும், அப்படி இல்லைன்னா போராட்டங்கள் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு என்ன சொல்றாங்க ஒரு சவால் விட்ட மாதிரி பேசியிருக்காரு. மக்களினுடைய காணியை நீங்க எப்படி தனியார் கம்பெனிக்கு வந்து நீங்க விற்பீங்க? ஹாபரை சுத்தி திருகோணமலை துறைமுகத்தை சுத்தி தான் அவ்வளவு காணி இருக்கே, அதை விட்டுட்டு ஏன் இந்த ஏழை மக்களினுடைய கிராம மக்களினுடைய காணியை வந்து நீங்க புடிச்சிட்டு இருக்கீங்க? அரசாங்கத்துக்கு காது கிடையாதா? சொல்றதெல்லாம் இவ்வளவு நாளும் வாங்கல, அதனாலதான் நாங்க இங்கேயே வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரிங்கோமலையில இருக்கக்கூடிய முத்துநகர் ஏரியால இருக்கக்கூடிய ஆஹ் விவசாயிகள் இன்னைக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக பார்க்கக்கூடியதாக இருந்தது.
මේ අපේ පිටිපස්සෙන් මේ රටේ ජනතාවට පේන්න ඉන්නේ ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ මුත්තුනගර් ගමේ වැසියෝ. එතකොට මේ මුත්තු මුත්තුනගර් ගමේ වැසියෝ මාස තුනකට කලින් තමන්ගේ ප්‍රාදේශීය මන්ත්‍රීවරුන්ට ගිහිල්ලා කිව්වා අපේ ඉඩම් ටික ගන්න එපා, අපිට ජීවත් වෙන්න තියෙන්නේ මෙච්චරයි කියලා. පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට කිව්වා, ඇමතිවරුන්ට කිව්වා, ප්‍රාදේශීය ලේකම්ලාට කිව්වා, දිසාපතිට කිව්වා, දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටු රැස්වීමට කිව්වා, ජනාධිපති සම්බන්ධීකරණ ලේකම් කෙනෙක්ටත් සති දෙකකට කලින් ඇවිල්ලා කිව්වා. එතකොට මේක බිම් මට්ටමේ ඉඳලා ගමේ ඉඳලා ගමේ ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලයේ ඉඳලා ජනාධිපති ලේකම් කාර්යාලයට වෙනකල්ම මේක මාස තුනක් ගේන්න වුණේ ආණ්ඩුව මේකට කන් නොදුන් නිසා. මෙතන තියෙන ප්‍රශ්නය තමයි එක්දාස් නවසිය හැත්ත දෙකේ ඉඳලා මෙතන ජනතාව අවුරුදු පනහක් තිස්සේ වගා කරනවා. වගා කරලා මේ රටට බත සපයනවා. වී ටික හදලා දෙනවා, හාල් ටික හදලා දෙනවා, එළවලු ටික හදලා දෙනවා, කොමඩු ටික හදලා දෙනවා, මුං ඇට ටික වවලා දෙනවා, බඩ ඉරිඟු ටික වවලා දෙනවා. එතකොට මේ රටේ මිනිස්සු හාල් ඇටයක් කනකොට ඒ හාල් ඇටවලට මුත්තුනගර් මිනිස්සු කට්ට කාලා අතේ කරගට එනකල් කඹුරලා වපුරපු වී ඇටත් ඒකට අයිති. හැබැයි අවුරුදු පනහකට පස්සේ මුත්තුනගර් වල මිනිස්සුන්ට කියනවා දැන් ඉඩම් ටික අපිට ඕන යන්න කියලා. ඒ ඉඩම් ටික අරගෙන ඉවර වෙලා ඒ ඉඩම් ටික දෙනවා සමාගම් වලට සෝලාර් පැනල් ගහන්න. ඒකට විරුද්ධ නෑ මෙතන කවුරුත්. සෝලාර් පැනල් ගහන්න එකඟයි.
அதோட இன்னைக்கு ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, கலன் பிந்துன் பகுதியில ஒரு லேக், ஒரு ஏரியில புல்லட்ஸ் இருக்கு, துப்பாக்கி ரவைகள் இருக்குன்னு சொல்லிட்டு போலீசாருக்கு ஒரு கால் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்க போய் பார்த்தா அந்த ஏரியில, அது கட்டா கட்டலாவ ஏரின்னு சொல்றாங்க, அந்த ஏரிக்குள்ள டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள எத்தனை துப்பாக்கி ரவை டி பிப்டி சிக்ஸ் ரகத்தினுடைய துப்பாக்கியினுடைய குண்டுகள் ரவைகள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி மூணு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது எப்படி அவங்க எடுக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த ஏரிக்குள்ள இருந்து இறங்கி எடுக்கல, போலீசார் முப்படையினர் எஸ்டிஎஃப் எல்லாம் சேர்ந்து எப்படி எடுக்கிறாங்கன்னா, மேக்னெட் இருக்கு இல்லையா, காந்தம், இந்த காந்தத்தை இதுல கட்டி ஏரிக்குள்ள அப்படியே போட்டு அந்த துப்பாக்கி ரவைகள்லாம் உலோகம் தானே, அதை அப்படியே ஒவ்வொன்று ஒன்றா எடுத்து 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 பா என்னப்பா இவ்வளோ ரவைகள் அந்த ஏரியாவில், இவ்வளோ துப்பாக்கி ரவைகள் எப்படி, யார் இது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க?
நம்பவே முடியாம இருக்கு. அந்த அளவு துப்பாக்கி ரவைகளை இன்னைக்கு போலீசார் வந்து மீட்டு இருக்கிறது பெரிய ஒரு விஷயம். அது அந்த காணொலியை நான் பார்க்க போகும்போது என்னடா இவ்வளோ வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதோட இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது நம்ம முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இருக்கார் இல்லையா, மொட்டு கட்சி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் கூட ரொம்ப நெருக்கமான ஒருத்தர். இவரினுடைய மகள் உதாரா ரணதுங்கவினுடைய திருமண வைபவம் வந்து நடந்திருக்கு. இந்த திருமண வைபவத்துல முன்னாள் ஜனாதிபதிகள் மூணு பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கே, அவருடைய ஆலோசகர் சாகல ரத்நாயக்க, தினேஷ் குணவர்தன, வஜிர அபேவர்தன, பா எவ்வளவு பேரு. அதோட முன்னாள் அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க அவர்கள், கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் மனைவி சகிதம், நாமல் ராஜபக்ஷனுடைய மனைவி சரத் வீரசேகர, டட்லி சிறிசேன, மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய சகோதரர், பிஸ்னஸ் பெரிய ஒரு பில்லியனர் பிஸ்னஸ்மேன், அவர் எல்லாமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூட இருந்தது கூட ஆச்சரியமா தான் எல்லாரும் பார்க்கறாங்க. இனி அவங்க கூட தானேங்க இருப்பாங்க, நம்ம என்னத்தை தான் எதிர்பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படங்கள் இன்னைக்கு அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டு இருந்தது. அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முன்னாள் அமைச்சர் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்களை வந்து கைது செய்யும் படி நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதுக்கப்புறம் அவர் தலைமறைவாகிட்டாரு. அதுக்கப்புறம் இவரை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பன்னிரெண்டாம் தேதி கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன வந்து ஆஹ் இந்த உத்தரவை வந்து பிடிப்பு பிடிச்சிருந்தாரு, நீங்க இவரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர் தலைமறைவாகி இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு கதை வந்திருக்கு என்னன்னா, இந்த ராஜித சேனாரத்ன என்னத்துக்கு அப்படின்னா, இவர் அமைச்சராக இருக்கிற காலகட்டத்துல இந்த கிரிந்த ஆஹ் பகுதியில இருக்கக்கூடிய மணல் அகழ்வுகளை வந்து கொரிய நிறுவனத்துக்கு வந்து இவர் கொடுத்திருக்காராம். அதனால வந்து கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு இருநூத்தி அறுநூ அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நஷ்டமாக இருக்கு. இது ராஜித சேனாரத்னவினால அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையில தான் இவரை தேடிட்டு இருக்காங்க. அதனால லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்ன நினைச்சிருக்காங்கன்னா, நீதிமன்றத்தினுடைய அனுமதியோட இவருடைய சொத்துக்களை வந்து முடக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்திருக்கு. அவங்களுக்கு இன்னும் அனுமதி கிடைக்கலையா நீதிமன்றத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கதைகள் வந்திருக்குங்க. இதுதான் நான் இன்னைக்கு கொண்டு வந்த மிக முக்கியமான செய்திகள். வேற எதுவும் நான் கொண்டு வரல. என்ன நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. Good night.